கோவளம் கோவளம் பீச்சுக்கு நிறைய தடவை போயிருக்கேன். ஐயோ, அதில் போய் நல்லா மாட்டிக்கும். ஆ, இனிதான் சாப்பிடணுமா? C hello Rajesh. ம் அவளு அப்படியே லாலரே வாங்கி வந்து கொடுத்துட்டு போங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற பல்லெல்லாம் அப்படியே எனக்கு கொட்டி போகட்டும். சரியா? அதானே உங்க ஆசை? பாண்டிதுரையா? இல்லையே, தப்பு. ஹாய் வணக்கம். மியாவ் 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 மியாவ். வாங்க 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 வாங்க, கண்டிப்பா ஏறி வாங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டெல்லாம் யாருமே காணோம். நான் மெசேஜ்லாம் பண்ணேன்ப்பா, பதில் சொல்லவே இல்லை எனக்கு. ஆ, மணி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது துபாயில் வேலை பார்க்குறாங்களா? என்னோட ஹஸ்பண்ட் கேட்டாங்க. நீங்கள் கோவளம் பார்த்தா தானா? Okay okay. ம் கிராம்பு வச்சா பல்லு இந்த சைட்லாம் வெந்து போயிடும். கிராம்பு இருக்குது, வெந்து போயிடும். அது நான் நைட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். யாராவது இருக்காங்களா துபாயில்? ஏன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க ம், அது என்னது டோன் கேமரா வாங்குறதுக்காக கேட்டாங்க. அங்கேருந்து எடுத்துகிட்டு வர முடியாது, அங்கே பிடிச்சிருவாங்களாம் ஏர்போர்ட்டில். சரி, அதான் வேறு யாராவது. மியாவ் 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 அருண்ராஜ் கூப்பிட்றாங்க ஒரு மியாவ் மியாவ் மியாவ். செம. ஆமாம், அவங்க எப்போ பார்த்தாலும் அந்த மியாவ் சிம்பிள் தான் போடுவாங்க அருண்ராஜ் அவங்க. அருண்ராஜ் நைட்டு நான் பத்து மணிக்கு லைவ் போடுவேன். எனக்கு வந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாந்திராவா? எனக்கு புரியவே இல்லையா பேர்? அதானே பாந்திரா. அக்கா ஸ்ரீலங்கா ஜனனிகா வாங்க, வணக்கம். அப்படியே லைக் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கீங்க, நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
நாங்க எந்த ஊரு? தஞ்சாவூர். நீங்க என்ன ஊர்? சென்னை சொன்னீங்களா? ம், எங்க ஊரு தஞ்சாவூர். தஞ்சாவூர் பக்கம். ரொம்ப தஞ்சாவூர்ல, ஆனா தஞ்சாவூர் பக்கம். ம், கியூட். நன்றி. எதுக்கு? என்னத்துக்கு கியூட் சொல்றீங்க? கண்டிப்பா வாங்க. ஆ, சென்னை. ஆமா ஆமா, ஓகே சொன்னீங்களே சென்னை அப்படின்னு சொல்லிட்டு. ஆ, பத்து மணிக்கு தான். ஸோ ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒன்பதரைக்கே வந்துடுவேன். ஒன்பதரை மணிலேருந்து வந்தாலும் ஒரு பதினோரு மணி வரையும் இருப்பேன். நெட் பேலன்ஸை பொறுத்து இருக்கு. என்ன ஊரு? என்னது? புரியலையே எனக்கு, என்ன பாட்டு சொல்றீங்க? தஞ்சாவூர் மண் எடுத்து தாமரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை, அந்த பாட்டு தானே? சென்னை பிடிக்குமா உங்களுக்கு? நான் வந்திருக்கப்பா சென்னைக்கு, அதனாலதான். சென்னையில தான் பாட்டி வீடுலாம் இருக்கு, சித்தி வீடு இருக்கு, ஆயா வீடு இருக்கு, சிஸ்டர் அங்கதான் இருக்காங்க, மாமா மாமி எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. அதனால நாங்க சென்னை அடிக்கடி வருவோம். ம், இன்ஸ்டாவிலையா? ஆ, இதே ஐடி தான் என்னோடது. இது பண்ணுங்க, ரெக்வஸ்ட் கொடுங்க. தஞ்சாவூர் ஜில்லாக்காரி கச்சேரிக்கு வாயேண்டி. ஐயோ, அடுத்தது என்ன வரும்? தஞ்சாவூர் ஜில்லாக்காரி.